சதமடிக்க தவறிய ட்ரெண்டிங் அக்கா. எனக்கென்னமோ இந்தியன் டூ அதிதி சங்கர் தான் எடுத்திருப்பாங்களோன்னு டவுட்டாக இருக்குது. பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பணத்தை தாண்டின ஒரு விஷயத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாலா திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த படம் எது? மூன்று தலைமுறை நடிகர்கள், இதில் உங்களுக்கு பிடித்தவர் யார்? இவர் இயக்கத்தில் உங்களுக்கு மிகவும் பிடித்த திரைப்படம் எது? நாகூர் அனிஃபா பாடிய பாடல்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல் எது? உன் உழைப்பிற்கு யாரும் கைத்தட்ட மாட்டார்கள், எல்லோரும் உன் வெற்றிக்கு கைத்தட்டுவார்கள். உன் வீட்டின் வெளிச்சம் நீதான் என்று உணரும் பொழுது உன் சோம்பேறித்தனம் பறந்து போகும். சிந்தித்து படி.